வந்து இன்னொரு கிஃப்டை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா Gift கொடுத்தவங்களே சர்ப்ரைஸா இருக்கணும். அது என்னன்னு நம்மளே இப்பவே ஓபன் பண்ணி பாப்பாட்ட காட்டிடலான்னு நேத்து பாப்பாவை வச்சு கையால பிரிக்க வச்சுட்டாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம தீனா அம்மா கொடுத்த Gift தான். என்ன சார், நேற்று நைட்டே பார்த்துட்டு அந்த கிஃப்டை பார்த்துட்டு ஒரே சந்தோஷம், சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் இந்த மாதிரி தான் கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருந்தாங்க. உனக்கு பிடிச்சிருக்கு இந்த Gift? நேற்றே அவங்ககிட்டே சொல்லிட்டாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு. அவங்ககிட்டே எல்லாமே சொல்லி முடிச்சுட்டா அவங்களே ஓபன் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்லணும் நம்ம?
Thank you.
Thank you அத்தம்மா.
Thank you அத்தை மாமா.
எல்லாருமே அத்தம்மா. அந்த மாதிரி சூப்பர். இந்த Gift சூப்பரா இருக்கு. இது தீனாம்மா கொடுத்த Gift. நல்ல ஒரு இதா இருக்குல்ல. இது பேர் என்ன சார்?
Teddy bear.
Teddy bear. Super. தெரியுதான்னு செக் பண்ணி பார்த்தேன், தெரியுது பாப்பாக்கு.